அடுத்த நம்மளுடைய தலைமுறையினர் கோடி கோடியா பணத்தை அவங்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. கோடி கோடியா பணம் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு நல்ல ஒரு உடல்நிலை, உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் நம்ம விட்டுட்டு போகணும். அதை விட்டுட்டு போனா போதும், வாழ்க்கை கல்வியை கத்து கொடுத்தா போதும், அவங்க சிறப்பா வந்துட முடியும். ஆனா கோடி கோடியா சேர்த்து வச்சுட்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தை நம்ம கொடுக்காம போனோம்னா அது எல்லாத்தையும் அந்த உடல் ஆரோக்கியத்தை அவங்க இழந்துகிட்டு இருப்பாங்க. அது என்ன பிரயோஜனம்? அது எதுக்காக அப்படி செய்யணும்? இத மாதிரி சில விஷயங்கள் தான். தொண்ணூறாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன்னா வேலையை விட்டுட்டு மூணு வருஷமா முழு நேர இயற்கை விவசாயமும் இந்த விதை சார்ந்தும் வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஏன்னா பணம் முக்கியம் கிடையாது. அன்னைக்கு அவ்வளவு பணம் நம்ம வச்சிருந்தாலும் அதுக்கான லைஃப் ஸ்டைல் வேற. இன்னைக்கு அதை பத்தி தேவையே இல்லை. நமக்கான வாழ்க்கையை நாம வாழ முடியும். இது மாதிரி நினைச்சுக்கோங்க. அது வந்து விவசாயத்துல மட்டும்தான் பாசிபிள். ஆனா விவசாயத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பணம் சம்பாதிக்கணும்னு மட்டுமே போயிட்டு இருக்கோம். அப்படி தயவு செய்து போகணும்னு நினைக்காதீங்க. அந்த லைஃப் ஸ்டைல்லாம் போயிட்டு திரும்ப பின்னாடி வந்தவங்க தான் நாங்கெல்லாம். அதனால அப்படி இருக்கணும்னு நினைக்காதீங்க. எங்களை மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கூட அப்படியே வாழ்க்கையை நகர்த்திட்டு போறது மட்டுமே சிறப்பு. அங்க போனோம்னா திரும்ப வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம மனசு மாறி நமக்கு நமக்கு பின்னாடி இருக்கிற சொல் எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு வர்றது வந்து ரொம்ப சிரமம். இப்படிப்பட்ட சூழல்ல அதுக்கெல்லாம் போகணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சோண்டு இடம் இருந்தாலும் அதுல மரபு ரக விதைகளை பயன்படுத்துங்க. அதுக்கு மறுபயணம் கொடுங்க. நம்ம வட்டாரத்துக்கான விதை வங்கிகளை வந்து முத உருவாக்குங்க. இது ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு ரகங்கள் ஒவ்வொரு இது உண்டுங்க. இந்த மண்ணுக்காக அந்தந்த சமுதாய வங்கிகள் வந்து அந்தந்த ஊர்ல வந்து உருவாக்கப்படணும். இப்ப நாங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப திருப்பூர் பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன பண்றோமோ அதை சொல்றோம். சிம்பிளா உங்களோட ஐடியாஸை யூஸ் பண்ணி நீங்க உங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி உருவாக்கலாம். இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா விதை வங்கிய ஒரு பத்து வருஷமா அப்படியே நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சும்மா ஒருத்தர் கைவசமே போறது வந்து ஒரு ஆபத்தான சூழலுங்க. பல பேர் உருவாகணும், பல பேர் உருவாகணும். இன்னைக்கு திருப்பூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்கள் பல குழுவுகளாக உருவாக்கி ஒரு பதினாறு குழுவாதம் அங்க உருவாக்கி ஒவ்வொரு குழுவையும் ஒவ்வொருத்தரும் நிர்ணயிச்சு பாத்துக்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாங்க. முக்கியமா மரபு ரக விதை சார்ந்த செயல்பாடுகள்ல ரொம்ப ஆத்மாத்மான பணிகளை நிறைய பெண்கள் எடுத்து செய்யறாங்க. சோ ஒவ்வொரு ஊர்களையும் அதே மாதிரி திண்டுக்கல், திண்டுக்கல்லையும் என்னுடைய விதை தீவு அங்க இருக்கிறதுனால அந்த தீவை சேர்ந்து அதை சுத்தி இருக்கிற பெண்களை முத உள்ள கொண்டுட்டு வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பேர்த்த உள்ள கொண்டுட்டு வர வச்சு ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான மறு பயணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும், மறு வாழ்க்கை பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. சோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கிராமங்களை தத்தெடுத்து அது மாதிரி பண்றதும் உண்டாங்க. முக்கியமா விதை வங்கிகளுக்காகவும் விதை சார்ந்து வேலை பார்க்கறதுக்கும் இன்னும் அடுத்த தலைமுறைக்கு நமக்கு தேவை நல்ல விதைகள் தான் நமக்கு தேவை. நல்ல விதைகள், அது மனிதர்களும் நல்ல விதைகள் தான். அதே மாதிரி நம்ம உணவுக்கான விதைகளும் மரபு சார்ந்த விதைகளா இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் சிறப்பா இயற்கை விவசாயம் நம்ம செய்ய முடியுங்க. சோ ஒவ்வொருத்தருமே விதையை தேடி வந்து பயணம் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காது. எல்லாரும் மாதிரி இப்படிதான் ஊரு சுத்தி சுத்தி நம்ம விதை எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் எங்க உன்னை இழந்தமோ அங்கேயே தேடுங்க. அங்க தேடினா மட்டும்தான் கிடைக்கும். அதை விட்டுட்டு வெளியில போய் தேடுனீங்க அப்படின்னா காசு விரயம், அதுக்கப்புறம் நேர விரயம், இப்படித்தான் ஆகும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த ஆர்வத்தை காட்டுறோம், ஆர்வத்தை காட்டி ஒரு வியாபாரம் இதுல இருக்கிற இடங்கள்ல போய் சிக்கிக்கிறாங்க நிறைய மக்கள், சிக்கிட்டு வெளியில வர்றாங்க. அப்ப பணம் இருக்கிறவங்க பணத்தை இழக்கிறது பெருசா தெரியாது. பணமே இல்லாதவங்க அந்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாறாமல் இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. சோ எங்க இழந்தமோ நம்மளோட சுற்று வட்டாரங்களை நம்ம தேடினாலே கிடைக்கும். இந்த மாதிரி விதை திருவிழால வந்தா நிறைய மரபு சார்ந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. அதே மாதிரிதான் இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த பூச்சி தொல்லைகள். இது ஒரு சின்ன குறிப்பு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியதுக்காக சொல்றேன். விதை சார்ந்து இல்லைனாலும் கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கோங்க. இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் மண்ணு வளமா இருக்கணும். மண்ணு வளமா இருந்தா அதுல வர்ற செடிகள் வளமாக இருக்கும். செடிகள் வளமா இருந்தா எந்த ஒரு பூச்சியுமே தாக்காதுங்க. பூச்சி தன்னோட உணவுக்காக தான் சாப்பிடுது சாப்பாட. அது கூட எந்த செடி வீக்கா இருக்குதோ அந்த செடிகளை மட்டும்தான் சாப்பிடும். இது இந்த பதினாறு வருஷம் நான் செஞ்சிட்டு இருக்கிற விவசாயத்துல நான் கண்கூடா பார்த்த விஷயத்தை தான் இங்க நான் பதிவு பண்றேன். ஒவ்வொன்னு களத்துல இறங்கி செயல்பட்டதுல அப்சர்வ் பண்ண விஷயம் தான் இங்க உங்களுக்கு பதிவு பண்றேன். ஆமாங்க, எதுக்கு சொன்னாங்களோ தெரியல, விவசாயங்கிறது வந்து வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறைன்னு. ஆனா நம்மளோட நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்டுதான் இருக்குது. நம்ம பாக்குறோம் விவசாயத்துல எந்த செடி ஆரோக்கியம் எது ஆரோக்கியமற்றது அப்படிங்கிறத கவனிக்க நமக்கு தெரிஞ்சாலே போதும். சின்ன உதாரணம், இப்ப நம்மளே இருக்கிற மனிதர்களே எடுத்துக்கோங்களேன். ரோட்டோரங்கள்ல காய்ச்சலும் பாய்ச்சலும்ல வளருவாங்க நிறைய குழந்தைகளும் மக்களும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு குழந்தையை நிக்க வைப்போம். இன்னொரு குழந்தைய நல்லா பாதாம் பிஸ்தா நல்லா ஊட்டம் கொடுத்து வளர்க்கப்பட்டு ஒரு ஏசி ரூமுக்குள்ள போட்டு வளர்த்து அந்த குழந்தையை நிக்க வைக்கிறோம். இந்த ரெண்டு குழந்தைங்களை பார்த்த உடனே நம்மளோட மனசு பார்வை, மனுஷனோட பார்வை, எந்த குழந்தைய ஆரோக்கியம் சொல்ல தோணும்? எந்த குழந்தைய தோணும்? கொழு கொழுன்னு நல்லா வளர்க்கப்பட்ட குழந்தை தானே ஆரோக்கியம் தோணும். மனுஷன் பார்வை அப்படித்தானே இருக்கும். ஆனா உண்மையிலே யோசிச்சு பாருங்க, எந்த குழந்தை நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கும்? காய்ச்சலும் பாய்ச்சலும் வளர்ற குழந்தை தானே. அதே தாங்க செடிகளுக்கும் அதேதான். காய்ச்சலும் பாய்ச்சலும்ல வளர்ந்து வர்ற செடிகள் ஆரோக்கியமா இருக்கும். அது மண் ஆரோக்கியமா இருக்கும் பொழுது அதுவும் ஆரோக்கியமா தான் வரும், பூச்சி அதை சாப்பிடாது. அதே இது நல்ல ஊட்டங்கள், அதை தெளிங்க இதை தெளிங்கன்னு சொல்லி எல்லா சமாச்சாரத்தையும் தெளிச்சு வளர்க்கப்படுற செடிகள் நல்லா கொழு கொழுன்னு நல்லா வளரும். அதையும் பூச்சிகள் தாக்கும். எதுவுமே இல்லாம சத்துக்களே சுத்தமா இல்லாம இருக்கிற செடிகளையும் பூச்சி தாக்குதல் வரும். இந்த வித்தியாசங்களை ஒரு விவசாயி உணர தெரிஞ்சுட்டாங்கன்னா, கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுனாலே டூ நத்திங் ஃபார்மிங் அவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. நான் செஞ்சுட்டு இருக்கிறேங்க, ஏதும் செய்யாத வேளாண்மை தான் இன்னைக்கு நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நல்ல மகசூல் என்னால எடுக்க முடியுது. அப்படி செய்யும் பொழுது ஏன் மத்த எல்லாத்தாலையும் முடியாது? மானாவாரி விவசாயம் அப்படித்தானே இருந்தது. இப்ப இந்த விருதுநகர் இந்த மாவட்டங்கள் பூராமே மானாவாரி விவசாயங்கள் தான். அங்க அப்படிதான் பண்ணுனாங்க. நல்ல மகசூல் எடுக்க முடியாமையா இருந்தது. கால்நடை கழிவுகள் மட்டும்தான் பயன்படுத்தி செஞ்சாங்க. அத அத வந்து சரிவர செய்யணும்னா மரபு ரகங்கள் ரொம்ப முக்கியம். மரபு ரகத்துக்கு முக்கியமா விதை வங்கிகள் அந்தந்த வட்டாரத்துல இருக்கணும். இன்னைக்கு காளிமுத்தானாவும் நித்யானந்தாவெல்லாம் சேர்ந்து இங்க வந்து ஒரு விதை ஆஹ் இதை வந்து விதை சீட் பேங்க் வந்து உருவாக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ அதையும் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லாருமே பயன்பெறுங்க. அந்த மாதிரி விதை வங்கிகள்ல விதைகளை நீங்க வெவ்வேறு விதமாக பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்ப நாங்க எப்படிலாம் வைக்கிறோம்னா எல்லா விதமாவும் இருக்கும். விற்பனை பிரிவுகள் இருக்கும். அதே மாதிரி பண்டமாற்று முறை, உங்ககிட்ட இருக்கிற சில ரகங்களை கொடுத்துட்டு நீங்க சில ரகங்களை வாங்கி கொள்ளலாம். இல்லைன்னா ஒரு முறை விதைகளை வாங்கிட்டு போயிட்டு மறுமுறை ரெண்டு முறையா திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுக்கலாம். இப்படியெல்லாம் ஒரு விதை வங்கியை செயல்படுத்தலாம். இதுக்காக தனித்தனியா ஆட்கள் நியமிச்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. முதல் முறையா ஒரு கிராமத்துல ஒருத்தர் தலைமையில ஆரம்பிக்கப்படுதுன்னா அப்படியே ஒவ்வொரு வீதிகளுக்கும் உருவாகணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு வீட்டிலையும் விதை வங்கிகள் இருக்கணும். ஏன்னா அந்த காலங்கள்ல ஒவ்வொரு வீடுகளுமே விதை வங்கிகளாக தனக்கான விதைகளை தானே வச்சிருந்தாங்க. சோ விதைகள் வந்து யாருக்குமே சொந்தம் கிடையாதுங்க. அதை மட்டும் ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இந்த விதைங்கிறது அந்த வட்டாரத்துக்குரியது, அந்த சாயில், அந்த மண்ணுக்குரியது, அங்க இருக்கிற விவசாயிகளுக்குரியது. எந்த தனியாருக்குமோ it's not to privatisation or any corporates. It's belongs to seed belongs to only farmers, not to all. அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. விவசாயிகள் கையில தான் அது வந்து கண்டிப்பா இருக்கணும். சோ இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வீடுகளுமே தனக்கான உணவுக்கான விதை வங்கியை உருவாக்கணும். தனக்கான வீட்டு தோட்டத்தை உருவாக்கி தனக்கான உணவுகளையும் உற்பத்தி செய்யணும். அப்படி உற்பத்தி செய்தா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். முடிச்சுக்கலாம், ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. சரிங்களா?